அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போறோங்க. தங்க நகைக்கடன் சார்ந்த ஒரு முக்கியமான அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ 2025 வந்திருக்கிற மிக முக்கியமான அப்டேட்டு. ஸோ இதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட்ல வந்து என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வர்றாங்க, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அதே போல பெண்களுக்கான உரிமை தொகை 1000 ரூபாய், அது சம்பந்தமான வீடியோ எல்லாமே நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். சரி வாங்க பார்ப்போம். இந்தியால கடந்த ஒரு வருடமாக தங்க நகைக்கடன் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி RBI சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தங்க நகை கடன் அதிகரிக்கிறனால முறைகேடுகளும் சேர்ந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறைகேடுகளால யாரு பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. நிறைய எக்கச்சக்க காஸ்ட் வந்து உள்ள வந்து மக்களுக்கே தெரியாம வந்து போட்டுடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அது சம்பந்தமாவும் RBI வந்து நிறைய சர்க்குலர் வந்து விட்டுருக்காங்க. ஸோ முறைகேடுகளை எல்லாம் குறைக்கிறதுக்கு புதிய விதிமுறைகள்லாம் வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு முக்கியமா எவ்வளோ நகையை வச்சா எவ்வளோ கடன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா வேணும் இல்லைங்களா. அதே போல ஒவ்வொரு பேங்க்லயும் என்ன மாதிரியான வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஓவராலா தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா 2025. ஸோ அது எல்லாமே வந்து இந்த வீடியோல கவர் பண்ணியிருக்கோம். வாங்க பார்ப்போம். புதிய விதிமுறைகள் என்னென்னு பார்த்தோம்னா, நகைக்கடன் வாங்குறோம் அப்படின்னா EMI மூலமாக நம்ம அதோடைய வட்டி முதல் ரெண்டையும் சேர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு 1 லட்சம் ரூபாய் நகைக்கடனை வந்து வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது நகையை கொண்டு போய் அடகு வச்சு 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்குறீங்க அப்படின்னா, அந்த 1 லட்சத்தையும் அந்த கெடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரே அடியா கொண்டு போய் கட்டணும் இல்லையா. அது மாதிரி இல்லாம நீங்க மாசம் மாசம் EMIயா வந்து கட்டிக்க முடியும். நம்ம சிட்டெல்லாம் போடுவோம் இல்லைங்களா வீட்டுல பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட, அப்ப வந்து மாசம் மாசம் ஒரு 5000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படின்னு வந்து சிட்டு பிடிப்போம்ல, அது மாதிரி நகைக்கடனையும் நீங்க EMIல வந்து உங்களுக்கு தகுந்தா போல கட்டிக்கலாம் அப்படின்னு RBI வந்து ரீசெண்டா சொல்லியிருக்காங்க. நீங்க தாராளமா நகைக்கடனை திருப்பி கட்டுறது EMIயா கட்டிக்க முடியும். அதே போல கடனை வந்து ரொம்ப நாளைக்கு வச்சிருக்காம முன்னாடியே வந்து கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடனை வந்து ரொம்ப நாள் இழுத்து போயிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு வட்டி விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா வந்து ஏறிடும். அதுவே முன்னாடியே கட்ட முடிஞ்சுன்னா நம்மளுக்கு வட்டி குறைஞ்சிரும் இல்லைங்களா. ஏதோ ஒரு அவசரத்துக்கு தான் கடன் வாங்குறோம், ஆனா கையில காசு வந்துச்சுன்னா திருப்ப கட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். சோ அந்த நேரத்துல கட்ட முடியுமானா கண்டிப்பா கட்ட முடியும். அதற்கான நிறைய விதிமுறைகளும் வந்துடுச்சு இப்போ. சோ நகைக்கடன் அப்படிங்கறதே நம்ம எதற்காக வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட இந்தியால வந்து மற்ற கடன்களை தாண்டி அதிகமாக வாங்கப்படக்கூடிய ஒரு கடனாக நகைக்கடன் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு.
அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவசர தேவைக்கு நகைக்கடன் அப்படிங்கறதே எல்லா மக்களும் நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாரும் வந்து எதை வாங்குறோமோ இல்லையோ கொஞ்சமாவது நகை அப்படிங்கறது வாங்கி வச்சிருப்போம். சவுத் இந்தியன் கேர்ள்ஸ் கிட்ட மட்டும் ஆல்மோஸ்ட் வந்து பாத்துட்டீங்கன்னா 24,000 டன் தங்க நகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவுல ஒரு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, 24,000 டன் நகை அப்படிங்கிறது இந்தியர்கள் கிட்ட இருக்கு. அதுவும் முக்கியமாக தென்னிந்திய பெண்கள் கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. சோ நம்ம எல்லாருமே வந்து மிக முக்கியமாக நம்பக்கூடியது தங்க நகை தான். எதுக்கு அப்படின்னா அவசர தேவைன்னா நம்மளுக்கு ஒரு கை கொடுத்து காப்பாற்றக்கூடியது நகை தான். அதே போல நடுத்தர மக்களுடைய முக்கிய சொத்தாகவே பார்க்கப்படக்கூடியதா இருக்கு. மத்தது எதையோ சேர்க்க முடியுதா இல்லையோ, ஒரு 2 பவுன் 3 பவுன் நகையாவது வந்து சேர்த்துக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒரு நேரத்துக்கு அடகு வைக்கிறதுக்கு ஏதாவது எமர்ஜென்சினா யூஸ் ஆகிறதுக்கு அதுவா தான் இருக்கும். அதே போல தங்கத்துடைய மதிப்பு அப்படிங்கிறது உச்சகட்டமா உயர்ந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து ஏதாவது குறையுமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புக்கு ரியலி சாரிங்க, நடக்காது. ஏன்னா என்னைக்குமே தங்கம் ஒரு முறை விலை ஏறுச்சுன்னா இறங்காது. இறங்குறதுங்கிறது அதாவது ஜான் ஏறுனா மொளை சரியும் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி மொளை ஏறுச்சுன்னா உங்களுக்கு ஜான் வந்து குறையும், அவ்வளவுதான். பெருசாலாம் உங்களுக்கு வந்து குறையும்னு நினைச்சுக்காதீங்க. சோ தங்கத்துடைய மதிப்பு உயர்ந்துகிட்டே இருக்கு. அதனாலயுமே மக்கள் தங்க நகை கடனுக்கு போறாங்க. மதிப்பு அதிகமா இருக்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு வேல்யூ ஜாஸ்தியா வரும், அதனால கடன் வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டு. அதே போல விலைவாசி உயர்வால் வந்து மக்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. எல்லா விலைவாசியுமே 1க்கு 3 மடங்கா ஏறிடுச்சு. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு போறாங்காட்டிக்கு நகைக்கடன் அப்படிங்கறது அதிகரிக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடன் வழங்குபவர்கள் அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்னா, வங்கிகள். அதிகமா மக்கள் வந்து வங்கிகள்ல தான் போய் நகைக்கடன் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க. வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்ல தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த நகைக்கடன்ல 59.9%, ரவுண்டா 60% எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா. நகைக்கடன் அங்கதான் வந்து மக்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா வங்கிகள்ல நகைக்கடன் வாங்குறது பெஸ்ட்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய நகை அப்படிங்கிறது பத்திரமாக இருக்கும். முதல்ல வட்டி விகிதம் அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மியா இருக்கும். 1% 2% குறையுதுனாலும் உண்மையாவே அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இல்லையா நம்மளுக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன். ஸோ வங்கிகளை அணுகி வாங்குங்க. என்ன ஒரு நடைக்கு 2 நடை போனாலும் பேங்க்ல போட்டுட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம், எவ்வளவு கடன் வந்து நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்துக்கலாம். கடன் மதிப்பு விகிதம் அப்படின்னு சொல்லி LTV அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து LTV வந்து இவ்வளவுதாங்க இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ அதை பத்தி அந்த கால்குலேஷனை பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ தங்கத்தின் மீது நீங்க அதிக கடன் வாங்க முடியும். ஏன்னா தங்கத்துடைய விலையும் அதிகமாகறனால அதோடைய மதிப்பு அதிகமாகுது. ஸோ அதனால கடன் உங்களுக்கு அதிகமா கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
அதே போல எந்தெந்த கேரட்ல இருக்கக்கூடிய நகையை அடகு வைக்க முடியும்னா 18 கேரட் மற்றும் 22 கேரட் நகைகள் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும்தான் அடகு வைக்க முடியும். அதே போல தங்க காசா இருந்தா அடகு வைக்க முடியாதுங்க. நகைக்கு மட்டுமே கடன் வந்து கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நகையாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸி. அதுவே காசா வச்சிருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் நகை மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கடனுக்கு பயன்படுத்துறதுக்கு உதவும். காசா இருந்தா எந்த பேங்க்லயும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனாலேயே நிறைய மக்கள் வந்து வங்கி சாராத நிறுவனங்களுக்கு போயிட்டு நகையை வந்து அடமானம் வைக்கிறதா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கடன் மதிப்பு விகிதம் எப்படி கால்குலேட் பண்றது, நீங்களே ஒரு ஐடியா வச்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக பாத்துடலாம் வாங்க. இந்த கடன் மதிப்பு விகிதம் அப்படிங்கறது தெரிஞ்சிச்சுன்னா உங்க கையில எவ்வளவு நகை இருக்கு, அது வந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் அதை கடனுக்கு வந்து அடகு வச்சு வாங்க முடியும், வங்கிகள்ல, முக்கியமா வங்கிகள்ல தான் சொல்றேன், ரைட்டுங்களா, அங்க வச்சு வாங்க முடியும் அப்படின்னு பாத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கம் இருக்கு அப்படின்னா அதோடைய மொத்த மதிப்புல 75% 90% வரைக்குமே வந்து இப்போ வந்து LTV, அதாவது கடன் விகிதம் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேங்க்ஸ் வந்து ஒரு 75-80% தான் கொடுக்குறாங்க. ஸோ இருக்கலையே மினிமமா போட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மினிமம் இந்த அமௌண்ட்டாவது கிடைக்கும், மேக்சிமம் இதை விட ஜாஸ்தியும் கிடைக்கலாம். அதுக்காக தான் உங்ககிட்ட 22 கேரட் தங்கம் 30 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு கிராமுக்கு ரூபாய் 5000 ரூபாய் தான் இன்னைக்கு விலை விற்குதுன்னு வச்சுக்கலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ரைட்டுங்களா? ஸோ ஒரு கிராம் 5000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். LTV மதிப்பு எடுத்துட்டீங்கன்னா 75% அப்படின்னு சொல்லி மிக குறைந்த அளவுல தான் போட்டிருக்கேன். அதாவது 5000 ரூபாய் இன்னைக்கு தங்க விற்குதுன்னா அதுல 75% அமௌண்ட் தான் உங்களுக்கு லோனா கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ 5000 ரூபாய்க்கு 75% போட்டீங்கன்னா உங்களுக்கு 3750 ரூபா வருது. ஸோ ஒரு கிராமுக்கு உங்களுக்கு 3750 ரூபா கடன் கிடைக்கும், ஓகேங்களா, 5000 ரூபாயா இருந்தா. ஆனா தங்க நகை அப்படிங்கிறது இன்னைக்கு 7000 ரூபாயை தாண்டி போகுதுன்னா அப்ப 7000 ரூபாய்க்கு 75%னா போட்டு பாத்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு கிராமுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதே போல ஒரு கிராமுக்கு 3750 ரூபானா உங்ககிட்ட ஒரு 30 கிராம்ல ஒரு நெக்லஸோ இல்ல ஒரு ஆரமோ வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாமே. ஸோ அதை வந்துட்டு 30 கிராமு கால்குலேட் பண்றப்போ உங்களுக்கு 1,12,500 ரூபாய் வந்து நகை கடனாக உங்களுக்கு கிடைக்கும். 30 கிராம் 22 கேரட் தங்கத்தை நீங்க கொண்டு போயிட்டு பேங்க்ல வச்சு கடன் வாங்குறீங்கன்னா மினிமம் உங்களுக்கு 1.25 லட்சம் கிடைக்கும். மேக்சிமம் உங்களுக்கு 1.75 லட்சம் வரைக்கும் வேணாலும் கிடைக்கலாம். ஸோ இதான் வந்து LTV விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. இதையுமே உயர்த்த சொல்லி RBI வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் LTVயுமே வந்து உங்களுக்கு அதிகரிச்சிடும். அதாவது கடன் வட்டி விகிதம் அப்படிங்கிறது அதிகரிச்சிச்சுன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90-95% ஆஃப் the amount வந்து உங்களுக்கு கோல்டோட அமௌண்ட்ல உங்களுக்கு லோனா கிடைச்சிடும். ஸோ அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல வட்டி விகிதம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். வங்கி மற்றும் வங்கி சாரா நிறுவனங்கள் எடுத்துட்டீங்கன்னா மினிமம் 7%, ரொம்ப கம்மியா தான் சொல்றேன், 7%க்குலாம் யாரும் கொடுக்கறது இல்ல, 8% வச்சுக்கலாம். ஸோ 8ல இருந்து 24% வரைக்கும் வந்து உங்களுக்கு வட்டி விகிதம் இருக்கு. ஸோ பேங்க்ல எந்தெந்த பேங்க் எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இந்தியன் பேங்க் எடுத்துட்டீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து நகைக்கடனுக்கு 8.8%.
அதே HDFC bank எடுத்துட்டோம்னா நகை கடனுக்கு 9.3% வட்டிக்கு கொடுக்குறாங்க. அதே ICICI bank எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 9.25% வட்டி. கனரா பேங்க்கு 9.25%. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்துட்டோம்னா 8.5% வந்து வட்டி வாங்குறாங்க. ஸோ நகைக்கடனுக்கு எவ்வளோ வட்டி வருது அப்படிங்கிறது ஓரளவுக்கு முக்கியமான பேங்க்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ நகை கடன் வாங்கிடுறோம், அதுக்கப்புறம் ஏலத்துல நகை போயிடுமானா சரியாக வட்டியையும் முதலையும் சரியான நேரத்துல கட்டல அப்படின்னா நகை ஏலத்துக்கு போறது தடுக்கவே முடியாதுங்க. ஸோ திருப்பி செலுத்த முடியவில்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நகை ஏலத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேவைக்கேற்ப அளவா நகை கடன் அப்படிங்கிறது வாங்கணும். முதல்ல கடன் வாங்குறது அப்படிங்கிறது எதுக்குங்க வாங்குறோம்? ஏதாவது எமர்ஜென்சி வருது, தவிர்க்க முடியாத செலவு அப்படின்னா கடன் வாங்கலாம். ஆடம்பரத்துக்கு நகை கடன்லாம் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் அதை கட்ட முடியலன்னா ஏலத்துல ஜப்தி பண்ணிட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறதையே தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா நகைக்கடன் அப்படிங்கிறது எமர்ஜென்சிக்கு வாங்குறப்போ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், எந்த பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் 2025ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நல்லா வயசா சூஸ் பண்ணுங்க. அதே போல வங்கிகள்ல போயிட்டு உங்களுடைய நகைக்கடன் வாங்குறீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். உங்களோட லோனும் செக்யூர், அதே சமயம் வட்டியும் குறைவாக இருக்கு அப்படிங்கறனால கம்பேரிட்டிவ்லி அவ்வளவுதான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நகைக்கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது, கடன் வாங்குறதையே தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.